தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆண்டுதோறும் தமிழக அரசு பரிசு தொகுப்பு வழங்குகிறது. இந்த ஆண்டு 2.9 கோடி ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தலா 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்புடன் 1000 ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் என கடந்த வாரம் அறிவித்தது. ரேஷன் கடை ஊழியர்கள் பயனாளிகளுக்கு வீடு வீடாக சென்று டோக்கன் விநியோகம் செய்கின்றனர். நாளை முதல் 13ஆம் தேதி வரை அனைத்து ரேஷன் கடைகளிலும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. விடுபட்டவர்கள் 14ஆம் தேதியன்றும் பொங்கல் பரிசு தொகுப்பை பெறலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள், வருமான வரி செலுத்துவோர், அரசு ஊழியர்கள், பொதுத்துறை ஊழியர்கள் தவிர மற்ற அனைவருக்கும் டோக்கன் வழங்கப்பட்டு வந்தது. அரசின் இந்த முடிவுக்கு பாஜக, அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தரப்பில் தொடர்ந்து எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் எழுந்தன. அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வந்தனர். இந்த நிலையில் நிபந்தனையின்றி அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் 1000 ரூபாய் ரொக்கத்துடன் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது.